வணக்கம் மாணவர்களே, இன்று பத்தாம் வகுப்பு அறிவியல் அலகு நான்கு மின்னோட்டவியல் தீர்க்கப்பட்ட கணக்குகளில் ஒன்றாவது கணக்கு பார்க்க போகிறோம். இரண்டு மின் விளக்குகளின் திறன் மற்றும் மின்னழுத்த வேறுபாடு. திறன்னா செய்யப்பட்ட வேலை, சரியா? மின்னழுத்த வேறுபாடு முறையே அறுபது வாட்டு இருநூத்தி இருபது வோல்ட்டு மற்றும் அறுபது நாற்பது வாட்டு இருநூத்தி இருபது வோல்ட்டு. இரண்டில் எந்த மின் விளக்கு அதிக மின்தடையை பெற்றிருக்கும்? சரியா? இப்ப மின்திறன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிடணும். P equal to V square by ஆர்ன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? இப்ப மின் தடைங்கிறது மின்திறன் அதிகரிக்க அதிகரிக்க மின்தடை குறையும். சரியா? இங்க என்ன கேட்டிருக்காங்க? அதிக மின்தடை பெற்றிருக்கிறது எதுன்னு கேட்காங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மின்தடை மின்திறன் அதிகரிக்க அதிகரிக்க மின்தடை குறையும். சரியா? மின்திறன் குறைய குறைய மின்தடை அதிகமாகும். சரியா? அப்புறம் குறைந்த மின்தடை உள்ளது இந்த நாற்பது வோல்ட்டு தான். மின்திறன், அதாவது மின்திறன் குறைய குறைய மின்தடை என்னாகும்? அதிகமாகும். சரியா? குறைந்த மின்திறன் கொண்ட மின்விளக்கு அதிக மின்தடையை பெற்றிருக்கும். இந்த ரிலேஷன்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிடுதோம். சரியா? இந்த தொடர்புல இருந்து. சரியா? அதனால ஆகவே நாற்பது வோல்ட்டு இருநூத்தி இருபது வோல்ட்டு அளவினை கொண்ட மின் விளக்கு அதிக மின்தடையை பெற்றிருக்கும் எழுதுனா போதும். சரியா? அப்புறம் இந்த ரெண்டுல ஒன்று தான் கேட்டிருக்காங்க. ஒன்று என்னது? நாற்பது வோல்ட்டு இருநூத்தி இருபது வோல்ட்டு அளவினை கொண்ட மின் விளக்கு அதிக மின்தடையை பெற்றிருக்கும். எங்க மின்திறன் குறைவா இருக்கோ அதுதான் அதிக மின்தடையை பெற்றிருக்கும் எழுதுனா போதும். வணக்கம் மாணவர்களே, இன்று பத்தாம் வகுப்பு அறிவியல் அலகு நான்கு மின்னோட்டவியல் தீர்க்கப்பட்ட கணக்குகள். இதுல உள்ள ரெண்டாவது கணக்கு பார்க்க போறோம். ஒரு மின் சுற்றில் பொருத்தப்பட்டுள்ள நூறு வாட் இருநூறு வோல்ட் மின்விளக்கில் பாயும் மின்னோட்டம் மற்றும் மின்தடையை கணக்கிடுக. சரியா? அதாவது மின்விளக்கு கொடுத்துருக்காங்க, அதுல எவ்வளவு வாட்டு மின் மின்திறன் பாயுது? நூறு வாட்டு மின்திறன் பாயுது. சரியா? அடுத்து மின்னோட்டம், அதாவது ஓல்டு மின்னழுத்த வேறுபாடு எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இருநூறு வாட்டு இருக்கு. சரியா? இருநூறு வோல்டு இருக்கு, இருநூறு வோல்டு இருக்கு. சரியா? இப்போ என்ன கேட்காங்க? மின்னோட்டம் கேட்காங்க, மின்தடை கேட்காங்க. இப்போ மின்னோட்டத்துக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மின்னோட்டம்னா ஐ, I equal to மின்திறன், அதாவது செய்யப்பட்ட வேலை பை மின்னழுத்த வேறுபாடு. சரியா? பி பை வினே வச்சுக்கிடுவோம். சரியா? இப்போ பி பை வினா பிங்கிறது என்னன்னு நம்ம பார்த்துருக்கோம், மின்திறன். மின்திறன்ங்கிறது எவ்வளோ இருக்கு? நூறு.
மின்னழுத்த வேறுபாடுங்கிறது இரநூறு இருக்கு. அந்த இரநூறை அப்படியே போடுங்க. சைவருக்கு சைவரை என்ன செய்யுங்க? கேன்சல் பண்ணுங்க. மீதம் என்ன இருக்கு? ஒன்று பை ரெண்டு. சரியா? அந்த ஒன்று பை ரெண்டை நம்ம வகுக்க முடியாது. அதனால என்ன சேர்ப்போம்? ஒன்றுக்கு மேலே என்ன செய்வோம்? ஜீரோ சேர்ப்போம். ஈவில் என்ன செய்வோம்? பாயிண்ட் வச்சுக்கிடுவோம். சரியா? இப்போ ரெண்டை பத்தால் என்ன செய்யலாம்? வகுக்கலாம். ஓ ரெண்டு ரெண்டு, ஐ ரெண்டா பத்து, இந்த அஞ்சை போட்டுருவோம். அதனால ஐங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி அஞ்சு ஆம்பியர். ஐயோட யூனிட் என்னது? அதாவது கரண்ட், மின்னோட்டத்தோட அலகீடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அலகு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆம்பியர். ஏ மட்டும் போட்டால் போதும். சரியா? அடுத்து மின்தடை. மின்தடை அப்படிங்கிறது R equal to V by I. அதாவது மின்னோட்டத்துக்கு எதிர்த்தகவாகவும் இந்த மின்னழுத்த வேறுபாடுக்கு நேராகவும் இருக்கக்கூடியது தான் என்னது? நேர்த்தகவாகவும் இருக்கக்கூடியது தான் என்னது? மின்தடை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிடணும். அப்படின்னா ஆர் ஈக்குவல் டு விங்கிறது என்ன பார்த்து வச்சிருக்கோம்? இரநூறு. அந்த இரநூறை அப்படியே போடுங்க. ஐங்கிறது இப்போ தான் கண்டுபிடிச்சோம். சரியா? இந்த ஒன் பை டூன்னு இருக்குல்ல, அந்த ஒன் பை டூவை போடுங்க இங்கே. சரியா? பாயிண்ட் ஃபைவை போட வேண்டாம், ஒன் பை டூன்னு போடுங்க. இப்போ ஆர் ஈக்குவல் டு என்ன எழுதணும்? இந்த இரநூறை அப்படியே வச்சுக்கோங்க. இதை மேலே கொண்டு வந்தா, அதாவது பகுதியில் உள்ளதை தொகுதியை கொண்டு வந்தால் அதோட தலைகீழியா என்ன செய்யணும்? எழுதணும். அப்புறம் ஒன்று பை ரெண்டுங்கிறது என்ன ஆச்சு? ரெண்டு பை ஒன்றுன்னு வரும். சரியா? இப்போ ரெண்டால ரெண்டு இரநூறா நானூறு. சரியா? அப்புறம் மின் தடைங்கிறது எவ்வளோ கிடைக்கி? நானூறு கிடைக்கி. அதோட அளவீடு என்னது? ஓம். ஓம்ங்கிறத அப்படியே என்ன செய்யணும்? நம்ம எழுதிடணும். சரியா? பத்தாம் வகுப்பு அறிவியல் அலகு நான்கு மின்னோட்டவியல். இதில் உள்ள மூணாவது கணக்கு பார்க்க போகிறோம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள மின் சுற்றில் ஐந்து ஓம், பத்து ஓம் மற்றும் இருபது ஓம் மின்தடை உடைய R one, R two, R three மின்தடையாக்கிகள் இணைக்கப்பட்டுள்ளது. இதுல மின்னோட்டம், மொத்த மின்னோட்டம், மொத்த மின்தடை ஆகியவைகளை காண்க. இப்போ இந்த மின் சுற்றில் உள்ள மின்தடையாக்கி என்னன்னு பாருங்க. R one, R two, R three. அதோட மின் தடையை பாருங்க. ஐந்து ஓம், இது பத்து ஓம், இது என்னது? இருபது ஓம். சரியா? இங்க மின்னழுத்த வேறுபாடு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. பேட்டரிக்கு பத்து வோல்ட் கொடுத்துருக்காங்க. மின்னழுத்த வேறுபாடு தெரிஞ்சாச்சு, மின் தடை தெரிஞ்சாச்சு. சரியா? இப்போ ஒவ்வொரு சுற்றிலும் வழியாக செல்லும் மின்னோட்டத்தை நம்ம கண்டுபிடிச்சாதான் மொத்த மின்னோட்டத்தை நம்ம கால்குலேட் பண்ண முடியும். சரியா? அப்போ ஆர் ஒன் வழியாக செல்லும் மின்னோட்டம்ங்கிறது I equal to V by R. அதாவது ஓம் விதிப்படி கரண்ட்டுங்கிறது, சரியா, மின்னோட்டங்கிறது மின்னழுத்த வேறுபாடுக்கு நேர் தகவலையும் இருக்கும். சரியா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மின்தடைக்கு எதிர் தகவல இருக்கும். இது நமக்கு தெரிஞ்சது தான். அப்புறம் we by ஆறுங்கிறது, விங்கிறது பத்து வோல்ட். இப்போ எத்தனை பார்த்துருக்கோம்? இந்த பத்து வோல்ட்டு அப்படியே போடுங்க. ஆர் ஒன்றுங்கிறது ஐந்து ஓம்னு கொடுத்துருக்காங்க. அந்த ஐந்து அப்படியே போடுங்க. ஓர் அஞ்சு அஞ்சு, ஈரஞ்சா பத்து. அப்போனா என்ன ஆன்சர் கிடைக்கு? ரெண்டு. ரெண்டுங்கிறது மின்னோட்டம். மின்னோட்டங்கிறது எப்படி எழுதிடணும்? ஆம்பியரில் கண்டிப்பாக எழுதிடணும். சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஐங்கிறது we by R டூன்னு எடுத்துக்கிடணும். விங்கிறது நமக்கு தெரியும் பத்து, ஆர் டூங்கிறது பத்து. இங்கே என்ன இருக்குது? பத்து தான் இருக்குது. ஆர் டூங்கிறது என்னது? பத்து. சரியா? அப்புறம் பத்து பை பத்து நமக்கு தெரியும் ஆன்சரு ஒன்று தான். ஒன்றுனா என்ன போட்டணும்? ஆம்பியர்னு போட்டுறணும். சரியா? அடுத்து பாருங்க, இங்கே இருபது இருக்கு. நமக்கு என்ன எழுதணும்? We by R த்ரீன்னு எழுதணும். சரியா? ஆர் த்ரீ, ஆர் த்ரீனா விங்கிறது நமக்கு இருபது. சரியா? ஆர் த்ரீங்கிறது என்னது? சாரி, விங்கிறது பத்து, ஆர் த்ரீங்கிறது இருபது. சரியா? அப்போ நான் சைபருக்கு சைபர் அடிச்சிருக்கேங்க. ஒன்று பை ரெண்டுன்னு ஆன்சர் கிடைக்கும். இந்த ஒன்று பை ரெண்டோட மதிப்பு என்னது? ஜீரோ புள்ளி அஞ்சு ஆம்பியருங்கிறத கண்டிப்பாக எழுதிருங்க. சரியா? அடுத்து பாருங்க, மொத்த மின்னோட்டம்ங்கிறது கண்டுபிடிக்கணும். இப்போ என்னென்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ஐ ஒன் அப்படிங்கிறது ரெண்டு ஏ, ஐ டூங்கிறது ஒன்று, ஐ த்ரீங்கிறது பாயிண்ட் ஃபைவ். சரியா? இதை எல்லாத்தையும் கூட்டணும். சரியா? அப்போ நான் ரெண்டு ப்ளஸ்ஸு ஒன்று ப்ளஸ்ஸு பாயிண்ட் ஃபைவ். சரியா? ரெண்டு ப்ளஸ் ஒன்று மூணு, மூணு ப்ளஸ் பாயிண்ட் ஃபைவ்னா என்னது? மூணு புள்ளி அஞ்சு. சரியா? மொத்த மின்னோட்டம்னால அதோட யூனிட் என்ன தான் வரும்? ஆம்பியர் தான் வரும். சரியா? மொத்த மின்தடை, மொத்த மின்தடை அப்படிங்கிறது ஒன்று பை ஆர்பி. அதாவது இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சுக்கிடணும். நம்ம வந்து இது என்னது, என்ன சுற்று இதுன்னு தெரியும்னா ஒன்றுக்கொன்று இணையான சுற்று. சரியா? அதனால ஒன் பை ஆர் ஒன் இந்த ஃபார்முலா தெரிஞ்சுக்கிடணும். மின்தடைக்குள்ள formula one by R one, one by R two, one by R three. இதெல்லாம் கூட்டுனா என்னது? மொத்த மின்தடை கிடைச்சிரும். இப்போ ஆர் ஒன் அப்படிங்கிறது நமக்கு தெரியும் ஐந்து ஓம். சரியா? ஆர் ஒன்ங்கிறது ஐந்து ஓம், ஆர் டூங்கிறது சரியா பத்து ஓம், ஆர் த்ரீங்கிறது என்னது? இருபது ஓம். இதெல்லாம் நமக்கு தெரியும். சரியா? சரி, அப்போ நான் ஒன்று பை ஆர் ஒன்ங்கிறது மின்தடை என்னது? ஆரோட மின்தடை ஐந்து. ஒன்று பை ஆறுங்கிறது என்னது? ஆரோட மின்தடை ஐந்து. ஆர் டூவோட மின்தடை எவ்வளவு? பத்து.
ஆர் த்ரீயோட மின்தடை இருபது. அதை அப்படியே என்ன செய்யணும்? எழுதிடணும். இப்போ மின்தடையை நம்ம இப்போ இதோட எல்சிஎம் எடுக்கணும். இதுக்கெல்லாம் எல்சிஎம் எடுத்தால் எது அதிகமான நம்பரோ அதான் எல்சிஎம்மாக இருக்குது. சரியா? அப்படி இல்லைன்னா எல்சிஎம் எடுக்கலன்னா நீங்கள் என்ன செய்யணும்? அஞ்சு பத்து இருபதுன்னு போட்டுக்கணும். இது எல்லாம் ஐந்தால வகுப்படும். சரியா? ஐந்தால ஒன்றா ஓரஞ்சு அஞ்சு, ஈரஞ்சா பத்து, நாலஞ்சா இருபதுன்னு போட்டுக்கலாம். சரியா? அடுத்து இது ரெண்டால வகுப்படும். இது அப்படியே இறக்கலாம். இது வகுப்படும். ஓ ரெண்டு ரெண்டு, இரண்டா நாலு. அடுத்து இது ரெண்டால வகுப்படும். ரெண்டு போட்டுக்கலாமா? ஓ ரெண்டா ரெண்டு, இது ஒன்று ஒன்று அப்படியே இறக்கலாம். இப்போ இதெல்லாம் பெருக்கணும்னா என்ன கிடைக்கும்? ஈரஞ்சா பத்து, பத்து ரெண்டா பத்து இன்ட்டு ரெண்டு இருபது. இருபது தான் இதோட எல்சிஎம். இப்போ இருபதுன்னு நம்ம போட்டுக்கிடுவோம். சரியா? இருபதுன்னு போட்டால் இது எந்த நம்பரால் பெருக்குனா இருபது வரும்? நாலால் பெருக்குனா இருபது வரும். இங்கேயும் நாலால் பெருக்குனா இரு போட்டுறணும். இங்கே நாலால் பெருக்குனா இருபது வருது இல்லை, இங்கேயும் என்ன செய்யணும்? ஒன்று இன்ட்டு நாலுன்னு போட்டுறணும். அப்படின்னா இங்கே நாலு வரும். ப்ளஸ்ஸு இங்கே ரெண்டால் பெருக்குனா இருபது வரும். இங்கேயும் மேலேயும் என்னது ரெண்டால் பெருக்கணும். அதனால இங்கே ரெண்டுன்னு போட்டுடணும். இங்கே ஒன்றால் பெருக்குனா இருபது வரும். இங்கேயும் அதே ஒன்றை போட்டுடணும். அப்படின்னா இங்கே ஒன்று தான். சரியா? இப்போ நாலு ப்ளஸ் ஒன் ரெண்டு ப்ளஸ் ஒன்று என்ன வரும்? ஏழு வரும். சரியா? கூட்டினோம்னா ஏழு வரும். ஏழு பை இருபது. சரியா? அப்போனா நமக்கு மொத்த மின்தடை ஒன் பை ஆர்பின்னு கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ நமக்கு ஆர்பி தேவைன்னா என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா இருபது பை என்னது ஏழுன்னு எழுதிக்கலாம். இதோட தலைகீழியாக நம்ம எழுதிக்கலாம். இதை மேலே கொண்டு வரோம்ல, அதே மாதிரி இதையும் என்ன செய்யலாம்? பகுதியிலேருந்து தொகுதி கொண்டு வரணும், தொகுதியிலேருந்து பகுதிக்கு கொண்டு வரணும். சரியா? இப்போ இதை வகுக்கணும் ஏழை. இப்போ வகுக்கணும்னா இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இருபதை ஏழால் வகுக்கணும். இப்போ ஈரெண்டா பதி ஈரேழா பதினாலு, பதினாலுலேருந்து இருபதுலேருந்து பதினாலை கழிச்சோம்னா ஆறு. சரியா? வகுக்க முடியாது, சிறிய எண்ணா இருக்கிறதுனால ஜீரோ சேர்ப்போம். இங்கே என்ன செய்வோம்? பாயிண்ட் வச்சிருவோம். சரியா? ஏழு ஏழு நாற்பத்தொம்பது, எண்ணேழு ஐம்பத்தாறு போட்டலாமா? எண்ணேழா ஐம்பத்தி ஆறு. இப்போ சை அறுபதுலேருந்து ஐம்பத்தாறு கழிச்சா நாலு கிடைக்கும். சரியா? சைபர் சேர்த்துக்கலாமா? சைபர் சேர்த்துக்கலாம். இங்கே இந்த ஒரு நம்பர் இருக்கிறதுனால நம்ம சைபர் சேர்க்கணும்னு தேவையில்ல. அதுக்கடுத்து என்ன செய்யணும்? இப்போ ஏழாம் வாய்ப்பாடாக வகுக்கணும். சரியா? இப்போ ஆறு ஏழா நாற்பத்தி ரெண்டு வந்துடும். அப்புறம் ஐஏழா முப்பத்தஞ்சு. சரியா? போதும். எட்டு புள்ளி அதாவது ரெண்டு புள்ளி எட்டு அஞ்சு. சரியா? இதோட நிறுத்திக்கலாம். சரியா? இப்போ ஆர்பிங்கிறது மின்தடை. மின்தடையோட யூனிட் என்ன? மொத்த மின்தடையோட யூனிட்னால என்னதான் வரும்? ஓம் தான் வரும். அவர்களை இன்று பத்தாம் வகுப்பு அறிவியல் அலகு நான்கு மின்னோட்டவியல் இதில் உள்ள புத்தக வினா தீர்க்கப்பட்ட கணக்குகளில் நாலாவது வினா பார்க்க போகிறோம். ஒரு ஓம், ரெண்டு ஓம், நாலு ஓம் ஆகிய மின் தடைகளை கொண்ட மூன்று மின்தடையாக்கிகள் ஒரு மின் சுற்றில் இணையாக இணைக்கப்பட்டுள்ளன. ஒரு ஓம் மின்தடை கொண்ட மின்தடையாக்கி வழியாக ஒரு ஆம்பியர் மின்னோட்டம் சென்றால் மற்ற இரு மின்தடையாக்கிகள் வழியாக செல்லும் மின்னோட்டத்தின் மதிப்பியை மதிப்பினை காண்க. சரியா? இப்போ மின்தடையாக்கி ஒரு ஓம் இருக்கு. அதுல ஐங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐ ஒன்னுங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஓம். சரியா? ஒரு ஆம்பியர் மின்னோட்டம் இது இதன் வழியாக செல்கிறது. மற்ற ஐ டூ ஐ த்ரீயை கேட்டிருக்காங்க. சரியா? ஐ ஒன்னுங்கிறது ஒரு ஒன்று ஆம்பியரு, ஆர் ஒன்னுங்கிறது அதாவது மின்தடையாக்கி, ஆறுங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஓம். சரியா? இப்போ மின்னோட்டங்கிறது நமக்கு என்ன தெரியும்? I equal to V by ஆர்ன்னு தெரியும். மின்னழுத்த வேறுபாடு இதுல இருந்து கொண்டு வந்துடலாமா? இப்போ V equal to I into R. இப்போ நமக்கு என்ன தெரியும்னா ஐ ஒன் தெரியும், ஆர் ஒன் தெரியும். சரியா? அப்புறம் வி கண்டுபிடிச்சிடலாமா? ஐ ஒன்ங்கிறது என்னன்னு பார்த்துருக்கோம், ஒரு ஆம்பியர். ஐ ஒன்ங்கிறது ஒரு ஆம்பியர், ஒன்றுன்னு போட்டுக்கோங்க. ஆர் ஒன்னுங்கிறது ஒரு ஓம். சரியா? அதையும் ஒன்றுன்னு போட்டுக்கோங்க. அப்புறம் விங்கிறது என்ன கிடைக்கும்? மின்னழுத்த வேறுபாடு விங்கிறது ஒன்று தான் கிடைக்கும். ஒன்று இன்ட்டு ஒன்று ஒன்று. சரியா? இப்போ ஐ டூ கேட்காங்க. ஐ டூங்கிறதுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா we by ஆறு ஆர் டூ. சரியா? விங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுன்னு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம், அதை அப்படியே போட்டுக்கோங்க. ஆர் டூங்கிறது நம்ம என்னன்னு கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். ஆர் டூங்கிறது ரெண்டு ஓம், ஆர் டூங்கிறது ரெண்டு ஓம், ஆர் த்ரீங்கிறது நாலு ஓம். இது தெரிஞ்சு வச்சுக்கிடணும். சரியா? ஆர் ஒன் ஆர் டூங்கிறது தெரிஞ்சு வச்சுக்கிடணும். ஆர் ஒன்ங்கிறது ஒன் ஓம், ஆர் டூங்கிறது ரெண்டு ஓம், ஆர் த்ரீங்கிறது நாலு ஓம். சரியா? இப்போ ஆர் டூங்கிறத இங்கே நம்ம சப்ஸ்டியூஷன் பண்ணால் போதும். ஆர் டூங்கிறது என்னது? ரெண்டு. அப்புறம் ஒன்று பை ரெண்டுன்னா அதோட மதிப்பு என்னது? ஜீரோ புள்ளி அஞ்சு ஓம் போட்டலாமா? சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா நாலு ஓம் மின்தடை வழியாக பாயும் மின்னோட்டம். சரியா? அதே ஃபார்முலா தான், we equal to R த்ரீன்னு அர்த்தம். ஆர் த்ரீங்கிறது நம்ம கொடுத்துருக்கோம், அந்த கணக்கிலே இருக்குது. இப்போ விங்கிறது ஒன்று, ஒன்று அப்படியே போட்டுக்கோங்க. நாலு, ஆர் த்ரீங்கிறது நாலு, மின்தடைங்கிறது நான்கு, ஒன்று பை நாலு, ஒன்று பை நாலோட மதிப்பு ஜீரோ புள்ளி ரெண்டு அஞ்சு. சரியா? இது எப்படி வருதுன்னு பாருங்க. மின்னோட்டத்தின் அலகு என்னது? மின்னோட்டத்தின் அதாவது மின்னோட்டத்தோட அலகு ஆம்பியர். இதை போட்டுக்கணும். இங்கேயும் என்ன போட்டுக்கணும்? ஆம்பியர் தான் நம்ம போடணும். சரியா? இப்போ ஒன்று பை நாலை எப்படி வகுக்கலாங்கிறத பாருங்க.
இப்போ ஒன்று நாலால் வகுக்கணும், வகுக்க முடியாது. இங்கே புள்ளி வச்சு என்ன செய்வோம்? இங்கே ஜீரோ சேர்ப்போம். இப்போ ஈரெண்டா இருநான்கு எட்டு. சரியா? மீதம் இதுலேருந்து கழிச்சு பத்துலேருந்து எட்டை கழிச்சா ரெண்டு. சரியா? இப்போ நாலஞ்சா, அதாவது ஐநாங் இருபது. இப்போ ஜீரோ சேர்ப்போம். இங்கே அஞ்சால பெருக்கணும், ஐநாங் இருபதுன்னு போட்டுடலாம். சரியா? இப்போ ஜீரோ வந்துடும். இப்படி தான் நம்ம கண்டுபிடிக்கணும்.